வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் செல்வச்சன்னதி ஆலயத்தில் இருந்து கொழும்பு கதிர்காமம் வரைக்கும் பக்தர்கள் வந்து பாத யாத்திரையாக முருகனை தரிசிக்க செல்கின்றார்கள். அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். முருகனோட அருள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்மளால் போக முடியாததுனால நம்ம வீடியோவையாவது பார்த்து முருகனை தரிசனம் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
வல்லவராய் யாவும் அறிந்தவர் நீரே. பரந்த மனமும் ஆழ்ந்த சிந்தனை, நம்பிக்கையும் பக்தியும் ஞானமும் எங்கள் எல்லோருக்கும் நல்குவீர்களாக. உள்ளத்தை ஆன்மீக ஆற்றல் தந்து தீய வேட்கைகளை எதிர்க்கவும் மனதை வெல்லவும் அருள்வீர்களாக. ஆணவம், காமம், ஆசை, கோபம், பொறாமை, வெறுப்பு இவற்றிலிருந்து எங்கள் எல்லோரையும் விடுவிப்பீர்களாக. தெய்வீக இயல்புகளை எங்கள் இதயத்தில் நிரப்புவீர்களாக. நாங்கள் காணும் எந்த பெயர்களிலும் உருவங்களிலும் உம்மையே காண்போமாக. உமக்கே சேவை செய்வோமாக. எப்போதும் உம்மையே எங்கள் உதடுகளில் ஒலிக்கட்டும்.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
தமிழ் கடவுள். இந்த பூமியில கால் வச்ச இந்த தளத்திலிருந்து நாங்கள் கதிர்காமம் சென்றோம்னால் கோடான கோடி புண்ணியம்.
அரோகரா. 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 அரோகரா.
எல்லாரும் வேலுக்கு பின்னால, வேலுக்கு பின்னால வாங்கோ. வேலுக்கு பின்னால வாங்கோ. வேலுக்கு பின்னால வாங்கோ. வேலெல்லாம் முன்னுக்கு வாங்கோ.
அப்படியே போங்க, போங்க மடத்துக்கு. அப்படியே போங்க மடத்துக்கு.
அதுல சரி. சாமி, காசை கொடு. கடை காசு கொடுக்கணுமா? கொடுக்கு.
அந்த மாதிரி 3250, இது 3000.
போடு, போடுவேன்.
வேல், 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 வேல் வாங்க, முன்ன வேல், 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 வேல். வேல், வேல், மேல முட்டும்.